ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று மே ஒன்று தொழிலாளர் தினம். உலக தொழிலாளர்களை ஒன்று சேருங்கள் இந்த குரல் உலகம் முழுக்க ஒலிக்கின்ற இந்த நாள் மே ஒன்றாம் தேதி தொழிலாளர்களுக்கென்று விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரகடனம் வருகிறது. இதை ஒட்டி தினம் அன்றைக்கி அன்றைய தினம் எல்லாருக்கும் விடுமுறை இருக்கும். கம்யூனிஸ்டுகள், குறிப்பாக உழைக்கும் தொழிலாளர்கள், communist கட்சியினர் எல்லாம் சேர்ந்து இந்த தொழிலாளர் தினத்தை வந்து பேசிக்கிட்டு இருப்போம். இந்த நேரத்தில் வந்து இந்த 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 நாள், இந்த பிரகடனம், இதை ஒட்டிய ஒரு வரலாறு இருக்கிறது. அதற்கு காரணமானவர்கள் யார் யார், என்ன ஏது, தமிழ்நாட்டு இந்தியாவுக்குள்ளார் இப்படின்னு பலதும் நமக்கு தெரியுமானா பலருக்கும் தெரிய வாய்ப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன். குறிப்பாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த சிங்காரவேலர் அவர்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். மா கா சிங்காரவேலர் மிக பெரும் ஒரு அறிஞர், வழக்கறிஞராக இருந்தவர், மீனவர் சமூகத்தையே சேர்ந்த ஒரு முன்னத்தி ஏர். அவர் அதிகமான ஒரு படிப்பாளின்னு சொல்லுவாங்க. அதிக புத்தகங்களை வைத்திருந்த, நூலகங்களை வைத்திருந்த, சொந்தத்தில் மிக பெரும் செல்வந்தர். இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி சென்னையில் மெரினா கடற்கரை ஓரம் இருக்கக்கூடிய லேடி வெலிங்டன் கல்லூரி, அந்த இடம்லாம் சொல்கிறேன்ல உங்களுக்கு, அந்த இடத்துக்கு சொந்தக்காரரே அவர் தான். அவர் தான் அந்த இடத்துல இருந்துக்கிட்டு இருந்தது. அவருடைய வீடு மாளிகை எல்லாம் அங்கே தான் இருந்தது. தொடர்ச்சியாக காந்தியினுடைய ஒத்துழையாமை இயக்கத்தில் வந்து இருக்கிறப்ப அவர் தன்னுடைய அரசுக்கு, பிரிட்டிஷ் அரசுக்கு ஒத்துழைக்கக்கூடாது என்பதற்காக அந்த ஒத்துழையாமை இயக்கத்தில் தன்னுடைய கருப்பு அங்கியை வந்து எரித்தவர் அவர். உழைக்கும் மக்களுக்காக வேண்டி நீதிமன்றங்களில் இலவச வழக்கறிஞராக வாதாடி நிறைய பேருக்கு அந்த இது இருந்தார். குறிப்பாக சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்து கொண்டவர்கள் வழக்கில் சிக்கும் போதெல்லாம் அவர் தான் முன்னே இருந்துகிட்டு இருந்தவர். இப்படி சிங்காரவேலரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் சொல்ல வரேன். மே ஒன்று என்றாலே அதை மறக்கவே முடியாது. இந்திய communist கட்சியினுடைய தந்தை என்று அவர் அழைக்கப்படுறதுல நூ நூறு சதவீதம் தகுதியான ஒரு நபர். அவருடைய கொள்ளு பேத்தியை மணந்தவர் பத்திரிகையாளர் வசந்தகுமார் அவர்கள் லண்டனில் இருக்கிறார். ஒரு பத்திரிகையாளர் அவர். குறிப்பாக சொல்லப்போனால் ஈழத்தை சேர்ந்தவர். இங்கே வந்து சிங்காரவேலர் அவர்களுடைய கொள்ளு பேத்தியை மணந்து கொண்ட பிறகு இந்த சிங்காரவேலரை பற்றியான எந்த ஆவணமும் இல்லாமல் சுற்றி சுற்றி தேடி அலைஞ்சி ஆவணங்கள், ஆவண காப்பகங்கள், டெல்லியினுடைய அந்த மியூசியத்தில் இருக்கக்கூடிய, இங்கே இருக்கக்கூடிய அந்த வரலாறு குறிப்புகள் இப்படி பலதும் தேடி தேடி எடுத்துன்னு வந்து தான் நிறைய விஷயங்களை அவர் புத்தகமாக ஒன்று வெளியே கொண்டு வந்து அதிலிருந்து அறியப்பட்ட விஷயங்கள் தான் எடுத்துக்கிட்டு டெல்லியினுடைய அமைச்சரவை வரைக்கும் அன்றைக்கி இருந்த மன்மோகன் சிங் அரசு, பிறகு வந்த மோடி அரசு, இன்னும் பல மாநிலத்தில் இருக்கக்கூடிய எல்லா முதலமைச்சர்களுக்கும் கடிதம் எழுதி இந்திய communist கட்சியினுடைய தந்தை அப்படின்னு அவரை வந்து சிங்காரவேலர், மாக்கா சிங்காரவேலரை அழைக்க வேண்டும். முன்னத்தி ஏறு அவர் தான் அவர் தான் communist கட்சி முதல் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு கயாவில் நடந்த அகில இந்திய காம congress கமிட்டி, அதாவது தொழிலாளருடைய ஒன்று கூடலில் தான் முதன் முதலாக தோழர்களே என்ற வார்த்தையை சிங்காரவேலர் வந்து அறிவிக்கிறார், அறிமுகப்படுத்துகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் முதன் முதலாக சென்னை மெரினா கடற்கரையில் தான் தொழிலாளர் தினம் என்ற பிரகடனத்தை வந்து அறிவிக்கிறார். அது தொழிலாளர்களுக்கான நாள், அன்று வந்து அரசு விடுமுறை வந்து இருக்கணும், தொழிலாளர்களுக்கான விடுமுறை அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு நிறைய அவரை பற்றியான விடயங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பிரமிப்பாக இருக்கும். சிங்காரவேலர் ரயில்வே தொழிலாளர்கள் இன்னும் உள்ளிட்ட தொழிலாளர்களை ரயில்வே போக்குவரத்தை ஸ்தம்பிக்க வைக்கிற போராட்டங்கள்லாம் நடத்தியிருக்கிறார். சுதந்திர போராட்டம் ஒரு பக்கம், ஒத்துழையாமை இப்படின்னு அடிக்கடி போராட்டம் அது இதுன்னு பண்ணுறப்ப அன்றைக்கி இருந்த இருக்கக்கூடிய வெலிங்டன் அப்படின்ற பேர் அவர் தான், அவருடைய லேடி தான் லேடி வெலிங்டன், வெலிங்டனுடைய மனைவி அது. அந்த வெலிங்டன்றவர் என்ன பண்ணுறாரு, தொடர்ச்சியாக இவருக்கு அறிவுறுத்தலை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. மிகப்பெரிய செல்வந்தர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா நூல் நிலையமே மிகப்பெரிய அளவில் நூல் நிலையம் வச்சுக்கிட்டு இருந்து ரஷ்ய கம்யூனிஸ்டோட, குறிப்பாக லெனினோட தொடர்பில் இருந்துக்கிட்டு இருந்தவர். லெனின் கேட்டுக்கொண்டதற்கு என்னங்க, தி லேபர் கிசான் பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு தொழிலாளர்களுக்கான ஒரு கட்சி இந்திய அளவில் அறி அறிமுகப்படுத்தி அதை வந்து தொடங்குறாரு. முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி கான்பூரில் நடந்த தொழிலாளர் தினம் மே தினம் அந்த முதன் முதலாக நடக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில். அங்கே தான் அந்த பிரகடனம் வந்து முதன் முதலாக அங்கே வருது. அதுக்கு முன்பாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் சென்னை மெரினா கடற்கரையில் அதை பற்றியான சொற்பொழிவு, அதை பற்றியான அறிமுகம்லாம் நிறைய பேசியிருக்கிறாரு. முதல் communist கட்சியினுடைய முதல் மாநாடு தொடங்குறப்ப அதுக்கான தலைமையேற்றதே வந்து அதே கான்பூரில் இருபத்தஞ்சி தொடங்கி இருபத்தாறு வரைக்கும் நடக்குது. முதல் மாநாடு இருபத்தாறு பிரகடனம் பண்ணுறாங்க. இந்திய communist கட்சியினுடைய முதல் மாநாட்டினுடைய தலைமை யார் என்று கேட்டால் மாக்கா சிங்காரவேலர் அவர்கள் தான் தலைமையே அதுக்கு. இதெல்லாம் நினச்சி பார்க்க முடியாது உங்களுக்கு. இந்திய அளவில் மிக பிரசித்தி பெற்றிருக்கக்கூடிய communist கட்சிக்கு முதல் மாநாடு இந்தியாவுக்குள்ளார அந்த முதல் மாநாட்டுக்கு தலைமை யாருனாக்கா ஐயா சிங்காரவேலர். லெனின் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க அந்த பத்திரிக்கை தொடங்குறார். அப்புறம் லேபர் கிசான் பார்ட்டி, அதுக்குன்னு ஒரு பத்திரிக்கை லேபர் கிசான் மேகசின்னு சொல்லிட்டு, அப்புறம் தொழிலாளி அப்படின்னு தமிழில் அதுக்கு ஒரு பத்திரிக்கை, அது இல்லாமல் புது உலகம்னு சொல்லிட்டு மாதாந்திர இதழ், தொழிலாளருடைய நலனுக்காக இருக்கக்கூடிய சர்வதேச அளவில் தொழிலாளருடைய பிரச்சனை என்னவெல்லாம் இருக்குது, தொழிலாளர் சட்டம் வந்து என்னென்னலாம் சொல்லியிருக்குது உலக நாடுகளில், இப்படின்னு பலதையும் கொண்டு வந்தவர். மிக தேர்ந்த ஒரு சட்ட வல்லுநர் அவர். அது மட்டும் இல்லாமல் மிக தேர்ந்த ஒரு படிப்பாளியும் கூட. ரஷ்யாவோட தொடர்பில் இருக்கிறது தான் இவர் தான் வந்து தந்தை பெரியார்னு சொல்லக்கூடிய ஈவே ஐயா அவர்களை வந்து ஈவே ராமசாமி ஐயா அவர்களை ரஷ்யாவுக்கு அனுப்பி வச்சது. ராஜ மரியாதையை அங்கே வரவேற்று அப்புறம் இங்கே வந்து கொஞ்ச நாள் அந்த கம்யூனிச பார்வையில் அவர் இருந்தார். அப்புறம் திரும்ப பழையபடி மாறிட்டார். அது தோழர் ஜீவா அவர்கள் வந்துட்டு சொல்லார், அங்கே போயிட்டு வந்தோடனே கொஞ்சம் communist வாடை அதுக்கேற்ற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பார். அப்புறம் இங்கே கொஞ்சம் இது மாதிரி பேசிகிட்டு இருப்பார். நிலையான ஒரு மைண்டு வந்து ஈவேரா அவர்களுக்கு இல்லை அப்படின்னு ஈரோடு பெரியார் பாதை, ஈரோட்டு பெரியார் பாதைன்ற புத்தகத்தில் விரிவாக நிறைய எழுதியிருக்கிறார். அது ஒரு பெரிய தனி ட்ராக், அது போகட்டும். இங்கே நம்ம ஐயா சிங்காரவேலருக்கு வருவோம். இப்படி communist கட்சியினுடைய ஒரு முன்னத்தியர் முன்னோடி, முதன் முதலாக தலைமையேற்று நடத்தினவருக்கு ஒரு பொறுப்பு. அது தலைமையேற்று நடத்ததே communist கட்சி இவரை வச்சு தான் நடத்துகிறாங்க. பிரகடனம் பண்ணுறது இவர். இந்த தொழிலாளர் மே தின நாள் வர்றதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது இவர். அதை அறிமுகப்படுத்தி பேசினது இவர். இப்படி எல்லாமுமாக இருக்கக்கூடிய அந்த சிங்கார வேலரை நம்ம மறந்தே போயிருக்கோம். அந்த சமூகம் என்ன நடந்தது அவருக்கு அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்கிறதுக்கு பொறுப்பாக இருக்கும், பொருத்தமாக இருக்குன்றதுக்காக தான் இதையும் சொல்ல வரோம். மிகப்பெரிய செல்வந்தர். சென்னையில் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா லேடி வெலிங்டன் அந்த கல்லூரி பக்கத்தில் இருக்கக்கூடிய ராணிமேரி கல்லூரி, அந்த இடம் தொட்டு எல்லாமே விவேகானந்தர் இல்லம், எல்லாமே அவருடைய பூர்வீக சொத்து. அதை ஒட்டி நிறைய கோயில்கள், பிரசித்தி பெற்ற கோயில்கள் பக்கத்தில் எல்லாம் பிரம்மாண்டமான ஒரு மண்டபம். அதை ஒட்டி அதற்கு அதை வந்து பராமரிக்கிறதுக்காக பல நூறு ஏக்கர் அங்கங்கே. இன்றைக்கி தரமணியில் இருக்கக்கூடிய அந்த மத்திய கைலாஸ் கோயிலிருந்து பார்த்திங்கன்னா அந்த கடைசி பகுதி வரைக்கும் அந்த சிங்காரவேலருடைய இடம்தான். தவிர தமிழ்நாட்டினுடைய பல்வேறு பகுதிகள், திருவண்ணாமலை இன்னும் எங்கெங்கெல்லாம் பிரசித்தி பெற்ற கோயில்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் நிலங்கள், சொத்து, மண்டபம் இப்படி ஏகப்பட்டதை வச்சுட்டு இருந்தார். பெரிய அளவில் கடல் வர்த்தகத்தில் இருந்த குடும்பம் அவங்களுடைய குடும்பம். அப்போல்லாம் கடல் வர்த்தகத்தில் இருந்த குடும்பம் தான் மிகப்பெரிய கோட்டீஸ்வரராக இருந்தவர். அந்த அளவுக்கு இருந்த அவர் வந்து தொடர்ச்சியாக போராட்டத்தில் இருக்க இருக்க சுதந்திர போராட்டத்தில் பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்கிறப்ப தான் இந்த லேடி அந்த வெலிங்டன் பிரபு என்ன பண்ணுறாரு, இவருடைய சொத்துக்கள் எல்லாம் ஜப்தி பண்ணிடுறாரு, அரசுடைமையாக்கிடுறாரு. எப்பயுமே வந்து பொருளாதாரம் இருந்தால் தானே ஒருத்தன் திரும்ப திரும்ப போராடிக்கிட்டே இருக்க முடியும். அந்த பொருளாதாரத்தை பிடுங்கிட்டிங்கனாக்கா அவன் அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு, அடுத்த வேலை வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒரு பெரிய தேக்க நிலை வரும். அதை நோக்கி நகர்ந்துருவான், சோர்ந்துருவான்றது இது பிரிட்டிஷ் அரசினுடைய யுத்தி. இன்றைக்கும் பல அரசுகள் அது வந்து கையாண்டுக்கிட்டு இருக்குது. அப்போ சொத்துக்கள் போனாலும் பரவாயில்லன்னு திரும்ப மக்களுக்காக தான் கடைசி வரைக்கும் போராடிக்கிட்டே இருக்கிறார். சுதந்திரம் கிடைக்கிறது. இந்த சுதந்திரம் கிடைத்த பிறகு இந்த அரசு என்ன செய்திருக்க வேண்டும் என்றால், congress அரசு அந்த திரும்பவும் அவர்களுக்கு அந்த சொத்தை நம்ம திருப்பி கொடுத்துருக்கணும். ஆனால் அதை செய்யவே இல்லை. காலப்போக்கில் இதோ அதோன்னு இழுத்து ஏதோ ஏதோ பண்ணி இன்றைக்கி ட்ரஸ்ட் ஆக்கி அரசு கட்டுப்பாட்டில் அதை வச்சுக்கிட்டு அவங்களுடைய வாரிசுகள்லாம் வாடகை வீடு கூட இல்லாத ரொம்ப கொடுமையான கஷ்டத்திலலாம் இருந்ததை பல முறை வந்து எடுத்து முதன் முதலாக ஒரு பெரிய ஆவணப்படுத்தி கட்டுரையாக நான் இருந்த வார இதழ் குமுதத்தில் வந்து கொண்டு வந்திருந்தேன். ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. அப்போ அன்றைக்கி இருந்த ஐயா நம்ம தோழர் நல்லக்கண்ணு ஐயாலாம் இன்றைக்கி இருக்கிறாங்க, மகேந்திரன், இவங்களோட நான் அதை பேசியிருக்கிறேன், அந்த விஷயத்தை பேசியிருக்கிறேன்.
இப்படியாக இருக்குது. குறைஞ்சபட்சம் அந்த குடும்பத்துக்கு ஓரளவு சொத்தாவது திருப்பி கொடுப்பதற்கான அழுத்தமான ஒரு பேச்சுவார்த்தையை இந்த அரசுகளோடு நடத்த வேண்டாம். யாரையோ ஒருத்தர் ட்ரஸ்ட்டு நீதிமன்ற பார்வையில் வந்து வச்சுக்கிட்டு இன்ன வரைக்கும் அப்படி இருக்க அந்த குடும்பத்துக்கு வந்து மாதாந்திர தொகை ஐநூறுரூவா என்னவோ கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க செக்கு. இன்றைக்கி என்னுடைய வாழக்கூடிய சூழ்நிலையில் ஒரு குடும்பத்துக்கு எவ்வளோ செலவாகுது, எத்தனை ஆயிரம் கோடி சொத்து இன்றைக்கி வந்து வச்சுக்கிட்டு இப்படி கொடுத்துட்டு இருக்கிறது சரியான்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனையை வந்த பிற்பாடு தான், கட்டுரை வந்த பிற்பாடு தான் அந்த குடும்பத்துக்கு இருபதாயிரம் ரூபாய் என்னவோ மாற்றி கொடுத்துருந்தாங்க அன்றைக்கி இருந்த அரசு, கலைஞர் அரசு அவர்கள். இன்னும் அந்த சொத்தை அவங்கக்கிட்ட ஓரளவுக்காவது ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுருக்கிறப்ப இன்ன வரைக்கும் வழி இல்லை. எதுக்கு சொல்ல வரேன்னா, பிரிட்டிஷ் அரசு வந்து பிடுங்கினது அவருடைய சொத்தெல்லாம். பின்பு சுதந்திர இந்தியாவுக்கு பிறகு, சுதந்திர இந்தியாவில் வந்த பிறகு அதிகாரத்துக்கு வந்தவர்கள் இந்த விடுதலைக்காக போராட்டம் செய்த இவருடைய சொத்தை பறிமுதல் செய்தது தப்பு, நம்ம சுதந்திரம் பெற்றுட்டு அந்த சொத்தை அவர்கிட்டே முழுமையாக ஒப்படைக்கணும்னு சொல்லி ஒப்படைக்கிறதுக்கு இல்லாமல் போயிருந்தது. அது பிறகு ஏதேதோ குழப்பமாகி இன்றைக்கி வந்து அரசு கட்டுப்பாட்டில் இருந்துக்கிட்டு இருக்குது. இன்ன வரைக்கும் அரசு கட்டுப்பாட்டில் இருக்குது. இன்ன வரைக்கும் அந்த குடும்பம் எல்லாம் செதறி தெருவில் தான் இருந்துகிட்டு இருக்குது, வாடகை வீட்டில். இன்னும் சொல்லப்போனால் ஒரு பேத்தியினுடைய குடும்பம், ஒரு அந்த குடும்பத்தில் நாலஞ்சு சகோதரிகள் நான் பார்க்கும்போது யாருக்குமே திருமணமே நடக்கலை. மூன்று பேருக்கு ஒரே ஒருவருக்கு மட்டும்தான் திருமணம். அவங்களும் சிரமப்பட்டு மருத்துவராக படிச்சுட்டு இருந்தவர். இப்படி பல கதைகள் அதுக்குள்ளாக இருக்குது. எதற்கு இந்த நேரத்தில் இதெல்லாம் சொல்ல வரேன்னா, இந்த மே தினம் தொழிலாளர் தினம் என்று சிவப்பு சட்டை போட்டுக்கொண்டு உரக்க குரல் குரல் கொடுக்கக்கூடிய இந்த தோழர்கள் தயவு செய்து அவங்களுடைய தலைமை இடம், இதுக்கெல்லாம் முன்னத்தி ஏறாக இருந்த சிங்காரவேலர் அவர்களுடைய அந்த நினைவிடம் எப்படி இருக்கிறது, அது எங்கே இன்றைக்கி லேடி வெலிங்டன் காலேஜுக்குள்ளே தான் இருக்குது. அதுக்கு ஒரு பெரிய மணிமண்டபம் கட்டுறதா சொல்லியிருந்தாங்க. அப்புறம் சின்னதாக ஒரு கட்டடம் மாதிரி கட்டி விட்டுருந்தாங்க. அதுவும் பராமரிப்புலாம் எதுவுமே இல்லை. நினச்சி பாருங்கள், சுதந்திரத்துக்கு சிறைப்பட்டவர், சித்திரவதை படுத்து சித்திரவதைக்கு ஆளானவர், சொல்லணும்னா துயரத்தை அனுபவித்தவர், தன் சொத்துக்களை எல்லாம் வெள்ளைக்காரன் பறிமுதல் செய்துட்டான்னா கூட சுதந்திர வேட்கையில் விடாத போராட்டம் பண்ணிட்டு இருந்தவர், ஆயிரக்கணக்கான தொழிலாளர் போராட்டத்தை முன்னிருந்து நடத்தினவர், அனுதினமும் எப்போ பாரு தொழிலாளர்களுக்காக, இந்த நாட்டு மக்களுக்காக, விடுதலைக்காக களத்தில் இருந்து போராடிக்கிட்டு இருந்தவர், ஆயிரக்கணக்கான கோடி சொத்துக்களை நாட்டுக்காக வந்து பறிமுதல் செய்யப்பட்ட விட்டு கொடுத்தவர். அவருக்கு அந்த குடும்பம் இன்னைக்கு சின்ன பின்னமாக சிதறி எங்கெங்கேயே இருக்குது. அவருடைய மணி, அவருடைய நினைவில் வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு சாதாரண சாமானியனுக்கு ஒரு கட்டடம் கட்டியிருப்பாங்கள்ல மேலே சிமெண்ட்டு, அந்த மாதிரி பூசி ஒரு நினைவு இல்லைன்னு வச்சுருக்கிறாங்க. ஆனால் எங்கெங்கோ இருந்து எப்படி எப்படியோ வந்தவங்களுக்கெல்லாம் மெரினா கடற்கரையில் மணிமண்டபங்களா ரொம்ப பிரம்மாண்டமான அளவில் நினைவில்லம், அவங்களுக்குன்னு ஒரு பெரிய வரலாற்று குறிப்பு யாருக்கு இருந்தவருக்கு இருக்க வேண்டும் இந்த வரலாற்று குறிப்பு? இப்படியான மணிமண்டபங்கள் இதெல்லாம் யார்? சிங்காரவேலர் போன்றவர்களுக்கு தானே இருந்திருக்க வேண்டும். அப்போ தானே வரும் தலைமுறைகள் யார் இவர் என்ன ஏதுன்னு அந்த ஒழுக்க பாதியில் அவங்க போவாங்க. இப்படிலாம் தியாகம் செய்த ஒருத்தருடைய வரலாறை எதுன்னு தெரிஞ்சுக்குவாங்க. எதுவுமே இல்லை, அடையாளமே இல்லை, வரலாறும் இல்லை. அவருடைய கொள்ளு பேத்தியை மணந்த வசந்தகுமார் பத்திரிகையாளர் அவர்கள் தேடி தேடி எடுத்துன்னு வந்து கண்டுபிடிச்ச ஒரு புத்தகம் தான் இன்றைக்கி ஆவணமாக இருக்குது.
அவ்வளவு வரலாறும் மறைக்கப்பட்டுச்சு, சிதைக்கப்பட்டுச்சு. இதை communist கட்சி மீட்டெடுத்து அந்த சொத்துக்களை மீட்டெடுத்து ஒரு பகுதியை குடும்பத்துக்கு கொடுக்கறதுக்கு செய்திருக்கணும், அதையும் செய்யலை. தோழர்கள் இந்த நாளில் இதை நினைத்து பார்க்கணும் இதெல்லாம்ன்றதுக்காக தான் நான் பேச வரேன். இப்படி பல கதைகள் அதுக்குள்ளே இருக்குது. சிங்காரவேலருக்குள்ளே போனீங்கன்னாக்கா பாரதியார், மகாகவி பாரதியார் இறந்தபோது கடைசியாக அவருடைய மடியில், சிங்காரவேலர் மடியில் போட்டு தான் அவரும் அழுது கண்ணீர் விட்டு தான் எடுத்துகிட்டு போனார். ஒரு சில பேரோட அவர் தான் முக்கியமாக இருந்துகிட்டு இருந்தவர். பாரதியினுடைய இறுதி காலகட்டத்தில் அவருக்கு பக்க துணையாக இருந்துக்கிட்டு இருந்தவர். சுதந்திர போராட்ட களத்தில் ரெண்டு பேருமே ஒன்றா இருந்துக்கிட்டு இருந்தவர். அவர் இறந்தபோது, சிங்காரவேலர் இறந்தபோது துடி துடிச்சு போய் கவிதை எழுதுனது பாரதிதாசன். குமுறி குமுறி இப்படியாக தன் சொத்துக்கள் எல்லாம் இழந்துட்டு இந்த நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் விடுதலைக்காகவும் சு சுயமரியாதையும் சமதர்மம்ன்றது தான் சிங்காரவேலருடைய அடிநாதமாக இருந்தது அப்படின்னு பல தலைவர்களும் அண்ணா அவர்கள் கூட அறிக்கை விட்டிருக்கிறாரு. எல்லாரும் புகழ்ந்திருக்கிறோம், ஆனால் அவருக்கான வரலாற்றை நம்ம வச்சிருக்கிறோமா, அவரை மதிச்சிருக்கிறோமா, அவருடைய நினைவில்லத்தை சரியாக பெரிய அளவில் வந்து செய்திருக்கிறோமா? இன்னும் சொல்லப்போனால் அந்த லேடி வெலிங்டனுடைய கல்லூரி இன்னைக்கு இருக்குதுல்ல, அந்த இடம் பக்கத்தில், இது எல்லாமே விவேகானந்தர் எல்லாம் எல்லாமே மீட்டு உண் உண்மையில சொல்லப்போனால் அந்த இடத்துல அந்த குடும்பத்துக்கு நீங்கள் வந்து வச்சு கொண்டாடி இருந்திருக்கணும். அதெல்லாம் இங்கே கிடையாது. அப்படியே விட்டுட்டோம், நட்டாற்றில் விட்டுட்டோம். பேருக்கு பேசிட்டு வந்தவனுக்கு போனவனுக்கெல்லாம் இங்கே மணிமண்டபம், வானுயர மண்டபங்களும் நினைவில்லங்களும் சமாதிகளும் இன்னும் இத்தியாதிகளும் இன்னும் பல பெயர்களும் அந்த பேர்லேயே தமிழ்நாடு முழுக்க நினைவிடங்களும் மண்டபங்களும் இப்படி எக்கச்சக்கமாக அந்த பேரை ஒட்டியே வச்சுக்கிட்டு வரோம். ஆனால் சிங்காரவேலரை போன்றவர்கள், இந்த சிங்காரவேலர், வஉசி, இவங்கள நாட்டுக்காக இழந்தவங்க. அவங்கள பற்றி எந்த ஒரு பெரிய இதுவும் கிடையாது. நினைவு பேர் கூட நிறைய இடத்துல இல்லை. பேருக்காக எங்கேயோ ஒன்று இப்படி தான் இருக்குது உங்களுடைய வரலாறு. கம்யூனிஸ்டுகள் இனியாவது இப்படியான விடயங்களை மீட்டெடுத்து இது communist கட்சியினுடைய வரலாற்று முன்னோடி இவர் அப்படின்றதுக்காக வேண்டி குறைஞ்சபட்சம் அவருடைய புதைச்ச அவருடைய இடத்துல லேடி வெலிங்டன் அந்த அந்த வளாகத்துக்குள்ளார மிகப்பெரிய மணிமண்டபம் ஒன்று கட்டி அவரை பற்றியான அந்த வரலாற்று இதெல்லாம் அங்கே ஒரு மியூசியமாக வைக்கணும், இதுதான் முக்கியம் அப்படின்றதையாவது செய்யுங்க வருங்காலத்தில் இந்த தலைமுறை தெரிஞ்சுக்கிட்டோன்றது தான் இந்த நாளில் மே தினம் தொழிலாளர் நாள். தொழிலாளர் உலக தொழிலாளர்களே ஒன்று கூடுங்கள் அப்படின்றதுக்காக வித்திட்ட அந்த மா சிங்காரவேலன் ஐயா அவர்களுடைய நினைவுகள் இப்படிலாம் இருக்கிறது. இவரை கைவிட்டு விட்டு, இவரை மறந்து விட்டு, இவர் வரலாற்றை புறக்கணித்து விட்டு இதை நாம் பேசி கொண்டிருப்பது சரியா என்பதை இந்த நாள் இந்த நாளில் நினைவுபடுத்த வேண்டும் என்பதற்காக தான் அதை சொல்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.